வீட்லேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே pannertikka பண்ணுறது எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கரண்டி மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஸ்பூன் இருக்க மாதிரி சாட் மசாலா ஆட் பண்ணிடுங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தயிரை வந்து அதிலே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதிலே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ எல்லா மசாலா ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி ஸோ ஃபுல்லாக நல்லாவே கலக்கி விட்ருங்க. ஸோ எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆன மசாலா கூடவே ஒரு அரை லெமனை வந்து விதை இல்லாமல் ஸோ அந்த ஜூஸை மட்டும் நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு மறுபடியும் அதை ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பன்னீர் இருக்கு இல்லையா, அதை வந்து ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் ஒரு மீடியம் சைஸில் கட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. வாஷ் பண்ணி எடுத்ததை இந்த மசாலாவில் போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் வெங்காயம் வந்து இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும் டிக்காக்கு. ஸோ இந்த மாதிரி வெட் பண்ணி அதையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடுங்க. தக்காளி ஃபஸ்ட்டு ஆட் பண்ண வேணாம். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எல்லா சைடும் மசாலா வந்து ஏறுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டில் நம்ம தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இந்த மாதிரி இந்த ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருங்க. போட்டு சும்மா லேசாக கலக்கினா போவோம். அதுக்குள்ளே நம்ம வந்து ஓவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிடணும். அதுக்கு வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சுட்டு ஸோ கம்பி வந்து ரெண்டு சைடும் ஹீட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனில் வச்சிடணும். ஸோ ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் வச்சனா போதும், அதுவே வந்து ப்ரீ ஹீட் ஆகி லைட் வந்து ஆஃப் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காகவே. ஸோ அதுக்குள்ளே நமக்கு இந்த கலக்கி வச்ச பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் ஊறிடும். இது நம்ம டென் மினிட்ஸ் செட் பண்ணும்போது இதுவும் கரெக்டாக டென் மினிட்ஸ் ஊறினாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம இந்த பார்பிக்யூ பண்ணுற கம்பி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, ஒரு பன்னீர், ஒரு தக்காளி. இதே மாதிரி வந்து பன்னீர் வந்து எத்தனை கம்பி பிடிக்குதோ அதே மாதிரி சொருகி பிளேட்டில் வந்து வச்சுடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்குள்ளே நமக்கு ப்ரீ ஹீட் ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ஸோ வந்து டென் மினிட்ஸ் முடிய போகுது. ஸோ ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அதுக்கு பிளேட் மாதிரி கம்பி கொடுத்துருக்காங்க, அதில் வந்து இதை வச்சிடலாம். உள்ள ஹீட்டாக இருக்கனால கம்பி வந்து பிடிச்சி தான் நம்ம உள்ளே வைக்க முடியும். அப்படி வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக வைக்க முடியல அப்படின்னா, இடிச்சுது அப்படின்னா ஒரு சைடு கிராஸாக தான் வச்சாகணும், வேறு வழி இல்லை. ஸோ கிராஸாக வச்சுட்டு இதுக்கு வந்துட்டு அதே தான் ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சுட்டு ஸோ ரெண்டு கம்பி ஹீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட வச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா குக் ஆகி வரும். தேர்ட்டி மினிட்ஸ் இப்போ நான் செட் பண்ணியிருக்கேன். ஸோ குக் ஆகிறத நீங்களே பாருங்கள். ஸோ அது நல்லாவே ஹீட் ஆகும். அந்த மசாலா வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா ஒன்று ரெண்டு சொட்டு கீழே விழும். அதுக்காக கீழே வந்து பிளேட் ஒன்று லோட் பண்ணியிருக்கேன், அதை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஓவனில் விழுவாமல் தவிர்க்கிறதுக்காக. ஸோ நம்ம குக் ஆகி முடிச்சிருச்சு, டைமிங் முடிஞ்சிருச்சு, லைட்டும் ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து ஒரு கம்பி பிடிச்சி தான் நான் வெளியே எடுக்கிறேன் பாருங்கள், ஹீட்டாக இருக்கும். ஸோ அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டேன். ஸோ வந்து பார்க்குறதுக்கு செம்மையாக வந்திருக்கு. நல்லாவுமே குக் ஆயிருக்கா இல்லையாங்கிறத நம்ம டேஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். பன்னீர் வந்து ப்ராப்ளம் இல்லை. ஸோ சீக்கிரமாகவே குக் ஆயிரும். சரின்னு ஒரு கடி கடிச்சு பார்த்தா செம்ம டேஸ்ட் மக்களே. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க மக்களே, செம்மையாக வந்திருக்கு.